Hello friends, welcome to Story Tamil YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதையோட நேம் பார்த்திங்கன்னா நிழல் நகரம்னு சொல்லி கதையோட ஸ்டோரி வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வந்து வீடியோ போடும்போது உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம நிழல் நகரம்னு சொல்லி கதைக்குள்ளே உள்ளே போகலாம். தூரத்தில் ஒரு அழகான நகரம் இருந்தது. அந்த நகரத்தின் பெயர் விடியல் நகரம். அங்கு அனைவரும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். அந்த கிராமத்தில் உள்ள அனைத்து வீடுகளும் இரவில் ஒளியால் மின்னியது. அந்த நகரத்தில் வாழ்ந்து வந்தவன் அருண், 10 வயது சிறுவன். அவன் ஆர்வத்துடன், அம்மா, இன்று சூரிய உதயம் மிகவும் அழகாக உள்ளது என்று தன்னுடைய அம்மாவிடம் அவன் கூறினான். அதற்கு அவனுடைய அம்மா, ஆம் மகனே, இன்று நாம் சூரிய உதயமானது மிகவும் அழகாக உள்ளது, நமது கிராமமும் மிகவும் அழகாக உள்ளது என்று அவனுடைய அம்மா கூறியது. ஒளி நம் நகரத்தின் உயிர், அதை நாம் மதித்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என அருணிடம் அவன் அம்மா கூறினாள். இதற்கு அருண் ஒளியை மிகவும் நேசித்தான். அவன் நிழலோடு விளையாட அவன் ஆரம்பித்தான். ஆனால் அவனுக்கு தெரியாது, அந்த நிழல் ஒரு நாள் உயிர் பெறப்போகிறது என்று அன்று அருணுக்கு தெரியாது. அன்று ஒரு நாள் சூரியன் மறையும் நேரம். அருண் தன்னுடைய நிழலுடன் விளையாடி கொண்டிருக்கும் போது அவனுடைய நிழலானது தனியாக நகரத் தொடங்கியது. அதை பார்த்த அருண் அதிர்ச்சி அடைந்தான். அப்போது ஒரு மெல்லிய ஆழ்ந்த குரலானது, அருண், நான் உன்னுடைய நிழல், நீ என்னை மறந்து விடாதே, ஆனாலும் நான் உன்னோடு தான் இருப்பேன் என்று ஒரு குரல் வந்தது. அருண் பயந்து போய், யார் நீ? நான் உன்னை உருவாக்கவே இல்லை என்று நிழலிடம் கூறினான். அதற்கு நிழலின் குரலானது கோபத்துடன், நீயா என்னை உருவாக்கினாய்? உன் பயத்தாலும் உன் கோபத்தாலும் தான் நான் உருவாகினேன் என்று நிழலானது அருணிடம் கூறியது. அடுத்த சில நாட்களில் நகரம் முழுவதும் அதிசயங்களாக நடந்தது. ஒவ்வொருவரும் நிழலுடன் உயிர் பெற்று பேச ஆரம்பித்தனர். இதனால் அந்த ஊரில் உள்ள அனைவரும் தங்களுடைய நிழலுடனே பேச ஆரம்பித்தனர். இதனால் விடியல் நகரமானது நிழல் நகரமாக உருவாகத் தொடங்கியது. அந்த கிராமத்தில் உள்ள ஒருவன், என் நிழல் என் பேச்சை கேட்கவில்லை என்று கூறிக்கொண்டிருந்தான். இரண்டாவது நபரானது, அது அச்சத்துடன், எனக்கு பதிலாகவே என்னுடைய நிழல் முடிவெடுக்கிறது என்று கூறிக்கொண்டிருந்தான். மெல்ல மெல்ல நகரமானது இருளில் மூழ்கியது. ஒளி மங்கியதும் மக்களின் மனதில் பயம் உருவாகத் தொடங்கியது. இந்த நிழலின் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர அருண் ஒரு முடிவு செய்தான். அருண் தன்னுடைய கிராமத்திற்கு அருகிலுள்ள ஒரு மூதாட்டியிடம் சென்று தன்னுடைய கிராமத்தில் நடக்கும் நிழல் பிரச்சனையை கூறினான். அந்த மூதாட்டியின் கண்களில் ஒளி இருந்தது. ஆனால் முகத்தில் இருள் மட்டுமே இருந்தது. அருண், அம்மா, என் நிழல் எனக்கு எதிராக இருக்கிறது. நான் என்ன செய்ய வேண்டும் என்று என்னுடைய நிழல் எனக்கு கூறுகிறது என்று கூறினான். நிழல் உன்னுடைய எதிரி அல்ல, அது உன் உண்மையான பிரதிபலிப்பு என்று அந்த மூதாட்டி கூறினாள். நீ அதை வெல்ல நீ உன்னுள் உள்ள ஒளியை உருவாக்க வேண்டும் என்று அந்த மூதாட்டி அருணிடம் கூறினான். அருண், என்னுள் ஒளியா என்று கேட்டான்.
அதற்கு அந்த வயதான மூதாட்டியானது, ஆம், ஒளி வெளியில் கிடையாது மகனே, உன்னுள் மட்டும்தான் இருக்கிறது என்று அந்த மூதாட்டி கூறினான். அருண் தன்னுடைய கிராமத்தில் உள்ள பிரச்சனையை தீர்க்க என்ன தீர்வு என்று கேட்டான். அதற்கு அந்த மூதாட்டி ஒளி மலையை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என கூறினான். இதனால் தான் தன்னுடைய கிராமத்தின் பிரச்சனையும் தன்னுடைய பிரச்சனையும் தீரும் என முடிவு செய்த அருண் ஒளிமலையை நோக்கி பயணம் செய்ய முடிவு செய்தான். அவன் பாதையில் இரண்டு நண்பர்கள் சேர்ந்தனர். ஒரு சிறிய ரோபோ நானாவும் மற்றும் ஒரு காட்டு பெண் தாரா என இரண்டு நண்பர்களை சேர்த்து கொண்டு பயணம் செய்தான். பயணம் செய்து கொண்டிருக்கும்போது தாரா வீரத்துடன், நிழல்கள் எங்கேயும் நுழைந்துவிடும், அதனால் அதனை நம்மால் தடுக்க முடியாது என கூறிக்கொண்டே வந்தாள். மற்றொரு நண்பன், நாம் ஒளிமலையை நோக்கி பயணம் செய்ய போகிறோம் என்று கூறிக்கொண்டு வந்தான். மூவரும் பேசிக்கொண்டு இருளின் காட்டை கடக்க முடிவு செய்தனர். அங்கு மரம் பேசும், காற்றுகள் பயமுறுத்தும், மரத்தின் ஒவ்வொரு பின்னாலும் நிழல் பிசாசுகள் இருக்கும் என கூறிக்கொண்டு வந்தனர். நீ உன்னுடைய பயத்தை அங்கு மறைக்க முடியாது என நண்பர்கள் கூறிக்கொண்டு வந்தனர். அப்பொழுது அருண், நான் பயப்பட மாட்டேன், நான் உண்மையை எதிர்கொள்ளப் போகிறேன் என்று கூறினான். அதற்கு மற்றொருவன். அவன் கூறிய வார்த்தைகள் நிழல் மற்றும் காற்றோடு கரைந்தது. அருண், புரிந்ததா? நிழலை வெல்ல ஒரே வழி உண்மையை ஏற்கும் துணிவு மட்டும்தான் என கூறினான். அருண் தன்னுடைய நண்பர்களுடன் நிழல் நகரத்திற்கு சென்றான்.
அங்கு பெரிய அரண்மனை ஒன்றில் பெரிய மைதானத்தில் ஒரு பெரிய அரியணை இருந்தது. அதில் நிழல் அரசன் இருந்தான். நிழலின் அரசனானவன் அருணை பார்த்து, அருண், நீ என்னை வெல்ல வந்தாயா என்று அருணை பார்த்து கேட்டான். அரசனே, நான் உன் கோபம், உன் பொறாமை மற்றும் உன் சுயநலம். அருணை பார்த்து நிழலின் அரசனானவன், நீ என்னை அழிக்கவே முடியாது. ஏனெனில் நீதான் நான், நான் தான் நீ என்று அருணை பார்த்து அரசன் கூறினான். அதற்கு அருண், அது உண்மை, நீ என்னுள் ஒரு பகுதி, ஆனால் இனி நான் உன்னால் வாழ மாட்டேன் என்று அரசனை பார்த்து அருண் கூறினான். மூதாட்டி கூறிய வழிமுறைகளை பின்பற்றி அருண் தன்னுள் ஒளியை உருவாக்கினான். அந்த ஒளியானது அவனுடைய கையில் பட்டு பிரகாசித்தது. அது நிழலின் அரசன் மீது படும்படி செய்தான். அப்பொழுது அரசன் இருள் ஒளியில் கரைந்து சென்றான். அப்போது கரைந்து போகும் குரலில் இல்லை என அரசன் கூறினான். தன்னுடைய பிரச்சனையும் தன் கிராமத்தின் பிரச்சனையும் தீர்ந்து விட்டது என அருண் தன்னுடைய கிராமத்தை வந்தடைந்தான். அடுத்த நாள் காலை விடியல் நகரம் மீண்டும் ஒளியால் நிரம்பியது.
மக்கள் தன்னுடைய நிழல் சாதாரணமாக வாழத் தொடங்கியதை பார்த்து மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். அருண் தன்னுடைய கிராமத்தில் நடந்த சம்பவத்தை ஒரு கதையாக எழுதி புத்தகம் வெளியிட்டான். நிழல் நகரத்தின் கதை நம்முள் இருக்கும் இருளை ஒளியாக்கும் கதை. கதையின் முடிவு, ஒளி வெளியில் கிடையாது, அது நம்முள் உருவாகும் தன்னம்பிக்கைதான் ஒளி.
இந்த மாதிரி கதையை கேட்கணுன்னா நம்மளுடைய ஸ்டோரி தமிழ் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கதையை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனலில் வர ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு அடுத்த கதையில் சந்திப்போம்.